ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கிழக்கு பார்த்த இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் சேலுக்கு வந்திருக்குங்க. அதுவும் ஒரு அருமையான லொக்கேஷனுங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம ஷோக்குள்ளே போய் பார்க்குற முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு ஒரு அருமையான ரெசிடென்சியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு சூப்பரான பிளானிங்கில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. சூப்பரான எலிவேஷன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் பார்க்க அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்க. பெரிய கார், ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு மேட் ஃபினிஷில் ஃப்ளோரிங் டைல்ஸும் சைடில் வர வால் ஃபுல்லாகவே கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் out side toilet cum bathroom ஒன்று கொடுத்துருக்காங்க. சுற்றியும் ஒரு ஆள் ஃப்ரீயாக போயிட்டு வர அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க Location பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. சுற்றி நிறைய வீடு அமைஞ்சிருக்குங்க. வாலுக்கு பாருங்கள், கிளாசிஃபை செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸுங்க நம்ம பார்க்குறது. உள்ளே போகிற படிக்கட்டை கிரானைட் கல்லில் ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வீட்டோட நிலவும் கதவும் பார்த்திங்கன்னா தீக்குட்டில் சூப்பரான டிசைனில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானதும் பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. 16க்கு 16ன்ற சைஸில் நல்ல பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. சுற்றியும் வாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வாலில் டார்க் கலரும் மற்ற சைடு வால் எல்லாமே லைட் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. ரூஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நல்ல அருமையான ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது டைனிங் கம் கிச்சன் ஏரியான என்ட்ரன்ஸுங்க. ஒரு அருமையான ஸ்பேசியஸான டைனிங் கம் கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஒரு கிச்சனுக்கு தேவையான எல்லா ஆக்சசரிஸும் இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டில் நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக நிறைய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. காற்றோட்ட வசதியும் நல்லா வந்து போகிற அளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் வசதி நிறையா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பூஜா கேபினெட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரியே இந்த பூஜா செல்ஃப் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. Master bedroom flush type wooden door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஒன் சைடு வாலில் டார்க் கலரும் மற்ற வால் எல்லாமே லைட் கலர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டைல் கம் பாத்ரூமுங்க. பாருங்கள், ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே சூப்பரான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி ஒரு கிராண்ட் லுக்கில் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க.
அதேமாதிரி இந்த பாத்ரூமுக்கு தேவையான ஆக்சசரிஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. பாருங்கள், ரூஃப் டாப் வரைக்குமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி இந்த பாத்ரூமை சூப்பராக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுங்க. இதுவும் மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வாலில் அருமையான டார்க் கலர் பெயிண்டிங் ஒர்க்கும், மற்ற எல்லா வாலுக்குமே லைட் கலர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து அதேமாதிரி நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமுங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு சேம் அதே பாத்ரூம் மாதிரியே அருமையான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. ரூஃப் டாப் வரைக்குமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியான மெட்டீரியல்ஸில் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பாத்ரூம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் 2லேயும் ஒன்று, அவுட் சைடில் ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டினால சுற்றி நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க வீட்டை சுற்றிலையும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லா இடமுமே நல்லா ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. பெட்ரூம், ஹால் எல்லாமே நல்லா ஸ்பேஸ் வச்சு கட்டியிருக்காங்க. அவுட் சைடில் வந்தோடனே லெஃப்ட் சைடில் மொட்டை மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. மேலே ரூஃபில் பார்த்தீங்கன்னா சீட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, மழை தண்ணி உள்ளே வராத அளவுக்கு. வாங்குறவங்க இதுக்கு மேலே கொஞ்சம் கர்வ்டான சீட் போட்டுட்டாங்கன்னா சுத்தமாக மழை தண்ணி உள்ளே வராதுங்க. பாருங்கள், சுற்றி எவ்வளோ வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.